ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் வேல் தொடு. வரும் செவ்வாயில் உன் கையில் ஒன்று கிடைக்கும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு வழங்குவேன் நிச்சயமாக. இது முருகப்பெருமானின் கடமை அல்லவா? இவைகள் எல்லாம் பெறுவதற்கு சற்று காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாசலில் தவம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? உனக்கு நான் பாதுகாப்பு வளையமாகவே தானே உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை என் பொக்கிஷமாக உன்னை நான் வைத்திருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு வாழக் கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போது நிச்சயமாக எனது தரிசனமும் பரிபூர்ண ஆசீர்வாதமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னை பற்றி யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். நீ பலரோடு சேர்ந்து கூட்டு சேர்ந்து செய்ய வேண்டும் என்று மட்டும் முயற்சி செய்து விடாதே. ஏனென்றால் அந்த இடத்தில் உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும் என்று நினைக்காதே. தன்னிச்சையாக செய். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக. உன்னுடைய பாதையில் தைரியமாக சென்று கொண்டே இரு. நான் உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது நீ யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. ஏனென்றால் முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் மீது வைக்கிற நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். ஆகவே இப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, உன் முருகப்பெருமான் நான் நிழலாக உனக்கு நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன் நிழலாகத்தான் வந்து கொண்டிருக்கிறேன்.
என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உன் கையில் ஒன்று கிடைக்கும் என்று நான் சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் கையில் வந்து கிடைக்கும். அந்த நேரத்தில் நீ மகிழ்ச்சியோடு முருகா, முருகனுக்கு அரோகரா, கந்தா கடம்பா என்று என்னை வாயார வாழ்த்துவாய். என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான பக்கபலமாக நான் இருந்து கொண்டு உன்னை நான் பாதுகாத்து கொண்டு வருவேன். நிச்சயம் உன்னுடைய இலக்குகள் எல்லாம் உன் வசமாகும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நானே வியக்கும் வகையில் நீ எனது சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்களை தவிர்த்து நடந்து கொள். இந்த முருகப்பெருமான் உன்னை நிச்சயமாக உயர்த்தி காட்டுகிறேன். நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பியுள்ள பக்தனுக்கு என்ன கேட்டாலும் நிச்சயமாக தருவேன். யாம் இருக்க பயம் ஏன்? அதற்கு முன் அந்த அதீத சக்தியை கா தக்க வைத்து கொண்டு பத்திரமாக இந்த உலகத்தின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துபவனா அல்லது மாட்டானா என்பதையும் நான் சோதித்துத்தான் பார்ப்பேன். அப்படி நான் சோதிப்பதில் உன்னுள் பொறுமை நம்பிக்கை இருந்தால் உனக்கு வேண்டியன எல்லாம் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ நினைத்தது எல்லாம் கைகூடி வரும் காலம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளை, நீ அழுததெல்லாம் போதும், கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். ஏனென்றால் நீ பல நாட்களாக நீடித்த உன் பிரச்சனையெல்லாம் இதோ முடிவுக்கு வந்துவிடப் போகிறது. பயமின்றி செல், வேலுண்டு வினையில்லை. இந்த முருகப்பெருமானை நினைத்தால் உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க ஒரு அவதாரமாகத்தான் நான் வருவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு, என்றும் பொய்யாகாது. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் ஏகப்பட்டது உள்ளது, உண்மைதானே? கவலைப்படாதே, எல்லாம் பனிபோல் விலகப் போகிறது. போனவர்களை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் நிச்சயமாக உன் அருமை தெரிந்தவர்கள். உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் தானாக திரும்பி வருவார்கள். யாரிடமும் ரொம்ப பேச வேண்டாம், அதனால்தான் பிரச்சனையே வருகிறது உனக்கு. ஏனென்றால் உன் குணம் மற்றவர்களுக்கு புரியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை களைகட்டப் போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. என் செல்லப்பிள்ளையே, நீ சில விஷயங்களை கற்பனை செய்து கொண்டிருக்கிறாய். கற்பனை செல்வது கற்பனை கொள்வதில் தவறு இல்லை. ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீ ஏமாந்து போகிறாய். கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாயை என்ற நிறைந்த தோற்றத்தில்தான் தரும். ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ, எது உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். கற்பனையை நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே. எது எப்படி எப்போது நடக்கும் என்று உனக்கு தெரியாது. இது உன் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாம் நன்றாகவே நல்லதாகவே நடக்கும். நீ நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியுடன் வாழப்போகிறாய்.
இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தைகளாகும். அதனால் அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். அதுவும் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, உன்னை ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். உனக்கு பக்கபலமாய் நான் உனக்கு இருக்கும் பொழுது உன்னை என் கையில் வைத்து என் உயிராய் வாழ வைப்பேன். எப்போது நீ என்னை முருகா என்று ஏற்றுக்கொண்டாயோ, எப்போது என் நாமத்தை முருகா போற்றி கந்தா போற்றி அல்லது என்னை உன் நாவில் உச்சரிக்கத் தொடங்கினாயோ, அப்போதே உனது கர்ம வினைகளை எல்லாம் போக்கிவிட்டேன். கவலைப்படாமல் இரு, நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்தும் உடனடியாக நடந்துவிட்டால் ருசி இருக்காது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே படிப்படியாக நீ நினைத்ததற்கு மேலாக உயரப்போகிறாய். நிச்சயம் விடியும். பொறுமையாக இரு, விடியலுக்கு காத்திரு, கலங்காதே. நான் உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். உனது கண்களில் இருந்து நீர் வழியக்கூடாது. என் மீது பாரத்தை சுமத்தி விட்டாய் அல்லவா? பிறகு எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், தைரியமாக இரு. அது நம்பிக்கை பொறுமையுடன் நீ இருப்பதனால் தான் உனக்கு எல்லாம் நல்லதாக நடந்து கொண்டிருக்கிறது. என் செல்லப்பிள்ளை, நான் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறாய். கோபத்தை குறைத்து விட்டாய். உன் சு உறவினர்கள் எல்லாம் உன்னை வாழ்த்த வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நீ கோபத்தை குறைத்து உன் பிள்ளைகளிடமும் உன் குடும்பத்தாரிடமும் சந்தோஷமாக இருந்து வருகிறாய். அதுவே உனக்கு அந்த இடத்தில் ஒரு நல்லதொரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். உன் மனதில் தெளிவு பிறக்கும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கத் துவங்கிவிடும். அப்படியே சில தடங்கல்கள் வந்தாலும் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதையும் நீ யோசித்து கொண்டிருக்கிறாய். அதுவே எனக்கு மகிழ்ச்சி. என் செல்ல பிள்ளையே, நீ முக மலர்ச்சியோடு இருப்பதை பார்க்கும்போது உன் முருகப்பெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ உனக்கு நிச்சயமாக எல்லாம் வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உன் கையில் ஒன்று கிடைக்கும். அவற்றை பார்த்து அவற்றை பெற்ற நிகழ்ச்சியில் நேரத்தில் மகிழ்ச்சி அடைவாய். என்னை எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம். ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.